இங்க ஒருத்தன் ரோட்ல லவ்வரோட நடந்து போயிட்டு இருக்கும் போது இவனுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பேனா கிடைக்குது. அந்த பேனாவை இவன் தங்கியிருக்க ரூமுக்கு எடுத்துட்டு போனதும் இவன் ரூம்ல தங்கியிருக்கிற ஒரு அண்ணா அந்த பேனாவை எடுத்து எழுதிட்டு அங்கேயே வச்சிடுறாங்க. ஆனா அடுத்த நாள் நம்ம ஹீரோ வேலை பார்த்துட்டு இருக்கும் போது இவனோட ரூம்மேட் ஒருத்தவன் அழுதுகிட்டே ஓடி வரான். என்னன்னு கேக்குறப்ப அந்த அண்ணா இறந்துட்டாருன்னு சொல்றான். இவர் எப்படி இறந்திருப்பாருன்னு போலீஸ்ட விசாரிக்கிறப்ப இவர் குளிக்கும் போது எலக்ட்ரிக் ஷாக் அடிச்சு இறந்துட்டாருன்னு சொல்றாங்க. இப்படின்னா இருக்கும் போது நம்ம ஹீரோக்கு ஊர்ல இருந்து போன் வருது. ஒரு பணத்துக்காக அந்த ஊர்ல உள்ள ஒரு பெரிய மனுஷன் இந்த அம்மாவை தப்பா பேசிட்டான்னு இந்த அம்மா இவனுக்கு போன் பண்ணி சொல்றாங்க. அந்த பணத்துக்காக இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இவன் கையில உள்ள அந்த பழமையான பேனாவை எடுத்துட்டு பழைய பொருட்கள் எல்லாம் வாங்குற ஒரு மியூசியமுக்கு அந்த பேனாவை எடுத்துட்டு போறான். இந்த பேனாவை அவங்க கிட்ட காட்டினதும் இந்த பேனாவை அவங்க வாங்க மாட்டாங்க. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கும் போது இவனோட ரூம்மேட் ஒருத்தவன் போன்ல நம்பரை நோட் பண்றதுக்காக இவன்ட்ட அந்த பேனாவை கேட்கிறான். அந்த பேனாவை வாங்கி நம்பரை நோட் பண்ணிட்டு இவன் கையில கொடுக்க போகும்போது அதுக்கப்புறம் இவனுக்கு இந்த பேனா மேலதான் சந்தேகம் வருது. இந்த பேனாவை வச்சு யார் யாருன்னா எழுதுறாங்களோ அவங்கன்னா இறந்து போயிருவாங்க. அந்த நேரத்துல இவனோட லவ்வர் கால் பண்ணி மேனேஜர் என்கிட்ட மிஸ்யூஸா நடந்துகிட்டான்னு சொல்றா. இதனா கேட்ட இவன் இந்த பேனாவை வச்சு அவனை டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு அவனோட ஆபீஸுக்கும் போய், நான் உங்களோட மிகப்பெரிய ஃபேன் சார், எனக்கு உங்களோட ஆட்டோகிராஃப் வேணும்னு அந்த பேனாவை வச்சு அவனை எழுத வைக்கிறான். எழுதுன கொஞ்ச நேரத்திலேயே அவன் அப்படியே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கும் போது இவன் நினைச்ச மாதிரியே அவன் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிடுறான். இதனா பார்த்த இவனுக்கு நம்மளை யார் யாருன்னா சீண்டி பாக்குறாங்களோ அவனுங்களுக்குன்னா இந்த பேனாவை வச்சு பதிலடி கொடுக்கலான்னு நினைக்கிறான்.